நீங்களே தெளிவாக இருந்தால் தான் ஒரு முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கும். ஒரு நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக இருக்கணும் முதல்ல. நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும், என்ன தான் நம்ம வந்து முழு மூச்சை போட்டாலும் அது நடக்கிறது தான் நடக்கும். அப்படின்றப்ப நம்ம அதை கடந்து போகிறது தான் நல்லது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி வருகின்ற குரு பெயர்ச்சி, மே ஃபஸ்ட்டு குரு பெயர்ச்சி வருது. அந்த குரு பெயர்ச்சியின் அடிப்படையில் குரு பார்வை, வியாழ நோக்கு, குரு நோக்கு இதெல்லாமே வந்தால் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஒரு நம்ம மைண்டில் ரொம்ப ரொம்ப டெபாசிட் ஆகிருக்கிற ஒரு விஷயம். இன்னொன்று, குரு பெயர்ச்சி வர்றதுனால என்னென்ன ராசிகள் பரிகாரம் பண்ணணும், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் அப்படின்றது என்னென்னாக்கா வியாழன் பார்வைப்படாத ராசிகள், அப்புறம் மூணு பதினொன்று இல்லாத ராசி எல்லாமே பரிகாரம் பண்ணணும். அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், அப்புறம் சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம், இந்த ராசிகள்லாம் பரிகாரம் பண்ணணும். அப்படின்னா வியாழனோட, அதாவது குருவோட சம்மந்தப்படாத ராசிகள் அப்படின்றது சொல்லலாம். இந்த ராசிகள் எல்லாம் இதெல்லாம் சம்மந்தப்படாத ராசிகள் நீங்கள் போய் பரிகாரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களெல்லாம் நீங்கி போயிடும். நீங்கள் கொடுத்த கடன்லாம் உடனே அவங்களே வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கின கடனை அவங்க வந்து வேவர் பண்ணி விட்ருவாங்க. அதாவது என்னம்மா, நீங்கள் பணம் தர வேண்டியதில்லை, நீங்கள் கடன்லாம் உங்கள் சார்பாக குரு பகவானே கட்டிட்டார், அதனால் நீங்கள் கடன் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் வந்து எந்த இடத்துக்கு போனாலும் டப்பு டப்புன்னு எல்லாமே காரியம் நடந்துடும். அதாவது நீங்கள் உழைக்கவே வேண்டியதில்லை. நீங்கள் வந்து சம்பாதிக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. பரிகாரம் பண்ணிட்டோம்ல, நம்ம போட்டால் நம்ம போட்டால் படிக்க தேவையில்லை, பரீட்சையில் பாஸ் ஆகிடுவோம். உழைக்க தேவையில்லை, மாதம் ஆனால் நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டுருவாங்க சம்பளன்ற பேரில். இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். நம்ம கவலைப்பட தேவையில்லை. நம்ம வந்து வர அந்த அன்னைக்கு போய் நம்ம அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம பேர் நட்சத்திரம் மட்டும் சொல்லணும். ஏன்னா அவர் வந்து நம்ம படைச்சாலும் நம்ம பேரும் நட்சத்திரமும் அவருக்கு தெரியாது சாமிக்கு. அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லிட்டோம்னாக்கா அவர் வந்து ஐடென்டி பண்ணிடுவார். ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டார், இவங்கெல்லாம் அர்ச்சனை பண்ணிட்டார் தான் பேருக்கு அப்படின்றப்ப இவங்களுக்கு வர வேண்டிய தர வேண்டிய அனைத்தையும் நம்ம கொடுத்துடணும் அப்படின்றத ஐடென்டி பண்ணிக்குவார். இன்னும் சொல்ல போனால் ஒரே பேர்லேயே ஒரே நட்சத்திரத்திலே நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, ஒரு உங்களுடைய ஆதார் எண் அப்படின்றது எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றா தான் இருக்கும். யாருக்கும் ஒரே நம்பர் ரெண்டு பேர்த்துக்கு இருக்காது. அப்படின்றப்ப பேர் வேணாலும் நட்சத்திரம் வேணாலும் ஒரே நட்சத்திரத்து பேரில் நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆதார் நம்பரில் இருக்காது. அதனால் நீங்கள் என்னன்னாக்கா ஜஸ்ட்டு முடிஞ்சால் உங்களுடைய அர்ச்சனை தட்டு வைக்கிறப்ப உங்களுடைய ஆதார் ஜெராக்ஸ் காப்பியை கூட நீங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அந்த ஆதார் ஐடியா கூட நீங்கள் சாமிக்கு காமிச்சிங்கனாக்கா அவர் ரீட் பண்ணிக்குவார். பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன நல்லது செய்யணுமோ அல்லது என்னென்ன தன்மையில் உங்களுக்கு பிராயச்சித்தம், ஏன்னா படைச்ச துன்பத்துக்காக அவர் பிராயச்சித்தம் பண்ணணும், அதனால் அவர் பண்ணிடுவார். அதெல்லாமே ப்ராப்பராக செஞ்சிருவார். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ராப்பராக இருக்கோமோ இல்லையோ, நமக்கு தர வேண்டிய பலன்களை அவர் ப்ராப்பராக கொடுத்துருவார். நம்ம சும்மா அர்ச்சனை பண்ணிட்டு வந்து உட்காந்துட்டு நம்ம போட்டால் சாமியை மேலே குறை சொல்லிக்கிறோம். எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் சரியாகலை, எந்த சாமி கும்பிட்டாலும் எனக்கு சரியாகலை, அதை மட்டும் நம்ம புலம்பிக்கலாம். அதெல்லாம் மேட்ரே கிடையாது.
இதன் அடிப்படையில் பார்க்குறப்ப திருமணத்தை நடத்துறதுக்கு Guru பகவான் தான் முக்கியமாக காரணமாக இருக்கிறத நம்ம கருதப்படுறோம். உண்மையிலே Guru தான் திருமணத்தை நடத்துதா. ஜாதகத்துக்கும் ஜோசியத்துக்கும் திருமணத்துக்கும் குருக்கும் என்ன தொடர்பு அப்படின்றத இந்த இடத்துல பார்ப்போம். ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க அவங்களுடைய வாழ்க்கை தன்மை எப்படி இருக்கும், ஆல்ரெடி மேரேஜ் ஆகாதவங்க அந்த திருமண வாழ்க்கையை எப்படி நகர்த்தி தரும் இந்த Guru Pearchi அப்படின்றத பார்ப்போம் இந்த காணொலியில். அந்த வகையில் பார்க்குறப்ப மிதுன ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட திருமண வாழ்க்கை இந்த Guru Pearchi சப்போர்ட் பண்ணும், அல்லது இந்த Guru பெயர்ச்சினால் திருமண வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பாதிப்புகளையோ அல்லது சாதகமான தன்மைகளோ எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறப்ப, திருமணம் அப்படின்றது ராசிக்கு லக்னத்திற்கு ஏழாம் இடத்தை தான் எடுத்துக்கணும். நம்ம ராசி பலனாக தான் சொல்கிறோம் அப்படின்றப்ப ராசிக்கு ஏழாம் இடம், அதாவது மிதுன ராசிக்கு ஏழாம் இடம். இதை நீங்கள் லக்னமாகவும் கூட கன்சிடர் பண்ணிக்கலாம். ஏழாம் இடத்துக்கு அதிபதி ஸ்ட்ராங்காக இருந்தாலே போதுமானது. ஸ்ட்ராங்கு அப்படின்றது வலிமை பெறணும், அதாவது கேந்திர திரிகோணங்களில் இருக்கிறது நல்லது, மறைவு பெறக்கூடாது. அப்படின்றப்ப உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்தில் Guru நல்ல நிலையில் இருந்தார் அப்படின்னம்னாக்கா மறைவு பெறாமல் தன்மையில், மறைவுனாக்கா உங்கள் ராசிக்கு லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ நான்காம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இருந்தால் நல்ல நிலையில் இருக்காருன்னு அர்த்தம். அது நட்பு பெற்ற வீடாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பர், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து அவர் குருன்றது உங்களுக்கு இது வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருந்தார். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் கூட உங்களுக்கு கேது சுக்கிரன் சூரியன் சாரத்தில் தான் இருந்தார். இப்போ பியூராகவே என்னன்னாக்கா அவர் இந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பாதத்தில் நாலுலையும், அதே மாதிரி தன்னுடைய மூன்றாம் அதிபதி சூரியன் இருக்கார் பார்த்தீங்களா, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி சூரியன், சூரியனுடைய ஸ்டார் அதாவது கார்த்திகைன்றதில் ரெண்டு மூணு நான்கு பாதங்கள்லையும், அப்புறம் மிருக சீரிடம்னு சொல்கிறது தான் உங்களுக்கு ஃபுல் நெகட்டிவ். எப்போ ஒரு மிருக சீரத்துக்குள்ளே நுழையிறாரோ அப்போ செவ்வாய் சம்மந்தப்படுறாரோ, செவ்வாயோட பார்வையாக இருக்கட்டும், செவ்வாயோட Guru செவ்வாயோட சேர்க்கையோ பார்வையோ அது குருமங்கள யோகம் அப்படின்னுவாங்க. பட் உங்களுக்கு அது குருமங்கள யோகம் இருந்துச்சுனாக்கா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அவ்வளோ கான்ட்ரவர்சி வரும், அவ்வளோ பிரச்சனைகள் வரும், பிரிவை நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ Guru செவ்வாய் அப்படின்றது உங்களுக்கு இணைவது பார்வை இதெல்லாம் படக்கூடாது. இந்த இடத்துல Guru ஏழாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டில் இருக்கார் அப்படின்றப்ப அவங்கள விட்டு அதிகபட்சம் பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். பிரிந்துன்றது நீங்கள் ஜாப் வைஸ் அதை மாற்றிக்கங்க. எனக்கு ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக ஏதாவது ஒரு உங்களுக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல அல்லது ட்ரான்ஸ்ஃபரே கிடைக்கலனா கூட நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஒன்று வாங்கிட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியே நின்றுக்கங்க. அல்லது வெளியே நின்றுக்கனாக்கா ஒரு அளவுக்கு, ஏன்னாக்கா இந்த இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அவர் பயணப்படுறாரு, பதினொன்றுலேருந்து பன்னெண்டுக்கு வராரு. அது யாரோட காலில் வராருனாக்கா அது ஒரே ஒரு ப்ளஸ் அப்படின்றப்ப சூரியனுடைய ரெண்டாவது பாதம், அதாவது கார்த்திகை ரெண்டாம் பாதம். கார்த்திகை ரெண்டாம் பாதம்ன்றது நவம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களை அதுவும் எட்டாம் இடத்தை தான் இயக்குது. இன்னொன்று ராசியாதிபதி யாருனாக்கா புதன், புதனும் உங்களுக்கு எட்டாம் இடத்தை தான் நவம்ச ரீதியாக இருக்கார். இந்த இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்தை தான் இயக்குறாங்க. அதாவது கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேருமே ரேவதி ரெண்டு ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறதுனால ரேவதி ரெண்டு அப்படின்றது நவம்ச ரீதியாக உங்களுக்கு மகரத்தை தான் குறிக்கும். அந்த இடத்துல தான் இந்த இடத்துல Guru, புதன், ராகு மூணு பேருமே உங்களுக்குள்ளவே ஏகப்பட்ட குழப்பம். நீங்களே தெளிவாக இருந்தால் தான் ஒரு முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளே இருக்கும். ஒரு நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக இருக்கணும் முதல்ல. அதுக்கு இந்த இடத்துல வாய்ப்பே இல்லை. எப்பயுமே ஐந்து கெட்டு போகக்கூடாது. உங்களுக்கு ஐந்து யார்? சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிற இடம் எது? உங்களுக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கார். ஆனால் அவர் வந்து நாம ரீதியாக உங்கள் ராசியிலே இருப்பார். நாம ரீதியாக மிதுனத்தில் தான் அவர் வந்து இருக்கார் இந்த இடத்துல. ஏன்னா கேது ரெண்டாம் பாதம் அப்படி, கேது மூணாம் பாதம் அப்படின்றப்ப அது நாம ரீதியாக உங்கள் ராசியில் இருப்பார். ஐந்தாம் இடம் நல்லாயிருக்கு. நீங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சிந்தனை சிந்தனை தெளிவாக இருக்காருனாக்கா கிடையாது. அப்போ நீங்கள் சரியாக சிந்திச்சாலும் நீங்கள் சரியாக நடந்தாலும் உங்களுடைய திங்கிங் தாட்லாம் கரெக்டாக இருந்தால் கூட அவங்களுடைய பார்வையில் நீங்கள் ஒரு பித்துக்குழி மாதிரி தான் தெரியுறீங்க. அவங்க நீங்கள் ஒரு பார்வையில் பைத்தியம் மாதிரி தான் தெரியுறீங்க. உங்களுடைய அவங்க என்னென்னா உங்களை டார்ச்சராக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னாக்கா அவங்களுக்கு தன்னுடைய சுயநினைவற்ற தன்மையில் ஒரு ரொம்ப ரொம்ப மதி மழுங்கின தன்மையில் ரொம்ப ரொம்ப அவங்களுடைய தன்னை இரிட்டேட்டாக அவங்கள நினைக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு இந்த பிரச்சனையே என்னென்னா, அதை உங்களால் சமாளிக்க முடியல, அதை உங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. நாம் எவ்வளோ தான் சரியாக இருந்தாலும், நாம் எவ்வளோ தான் சரியாக சொன்னாலும், நாம் எப்படி நம்ம கர கரெக்டாக பார்த்தாலும் இந்த மனுஷன் ஏன் நம்மளை இவ்வளோ டீக்ரேட் பண்ணுறாரு, இந்த மனுஷன் ஏன் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டார், இந்த மனுஷன் ஏன் அதிகபட்சம் என்னென்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்குமே இருக்கும். அதிகபட்சம் அதோடய பயணப்படுறதுக்கு தான். ஒரு உங்களுடைய கருத்து அவங்க அக்செப்ட் பண்ணுறதில்ல, அவங்களோட கருத்து ஏற்புடையதாகவே இருக்காது. ஆனால் அதை தான் ஏற்றுக்கணுன்னுவாங்க. அது உங்களால் முடியாது. ஏன்னா உங்கள் இந்த டைம் வந்து Guru வந்து ஏழுக்குடையவர் பன்னெண்டாம் இடத்துல பிரவேசிக்க போகிறாரு. அந்த பிரவேசம் பண்ணாலும் அந்த டைம் ஆஃப் பீரியடு லக்ன புள்ளின்றது ரெண்டாம் இடத்துல தான், இப்போ குடும்ப ஸ்தானத்தில் தான் குறிகாட்டுது. அப்போ பண ரீதியாக ஓரளவுக்கு மாற்றங்கள் கிடைச்சா கூட, ஜாப் வைஸு திடீர்னு ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைச்சா கூட, ஆனால் ஃபேமிலி வைஸு கொஞ்சம் இரிட்டேட்டான தன்மைகளை தான் பயணப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த Guru பெயர்ச்சின்றது பெருசாக அனுகூலமான பலனை நமக்கு தந்துடும், வாழ்ந்துடும் அப்படின்லாம் கற்பனை கோட்டை கட்டிக்க வேணாம். எப்பவுமே நம்ம எதிர்பார்ப்புகள் அதிகமாக வச்சுக்கிற பட்சத்தில் அது கிடைக்கல அப்படின்னா இன்னும் ஏமாற்றம் பெருசாக இருக்கும். நமக்கு வாய்ச்சது இவ்வளோ தான், நமக்கு அமைஞ்சது இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னாக்கா அதுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பவுமே நம்ம கிடைச்சதை நம்ம வந்து நுகர பழகிட்டோம்னாக்கா நம்ம வந்து நுகர்ந்தது பெஸ்ட்டாகவே தெரியும். நம்ம நிறைய மே உங்களுக்கு ஆனால் அது முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஐந்து கூட யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் அட் ப்ரெசன்ட் Guru பெயர்ச்சி டயத்தில் உங்கள் நவம்ச ரீதியாகவும் அவர் வந்து உங்கள் ராசியிலே தான் இருக்கார். அப்போ உங் உங்களை உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது, உங்களோட எண்ணங்களை உங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கனாக்கா அவங்களையே டார்ச்சர் பண்ணுறதோ, அவங்க உங்களுடைய கருத்துக்களை அவங்க மேலே திணிக்கிறதோ, அவங்கள வந்து முழுமையாக அக்செப்ட் பண்ணாத தன்மையில் வாழ்கிறது தான் உங்களுக்கு போகும். இதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னம்னாக்கா இதுவும் கடந்து போகும், இதுவும் மாற்றம் ஆகும், என் நிலையும் மாற்றத்துக்குள்ளானது, இந்நிலையும் மாறும் அப்படின்ற நிறைய விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். நிறைய விஷயங்களை வந்து எதுவுமே மாற்றத்துக்கான விஷயம் இல்லாத தன்மை எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே மாறுபாடுக்கு உண்டான தன்மை தான். இந்நிலையும் மாறும், எந்நிலையும் மாறும் அப்படின்றது மட்டும் நம்ம எடுத்துக்கிட்ட பட்சத்தில் நமக்கு கடந்து போகிற காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் கூட சரி ரைட் ஓகே அடுத்து வர காலங்கள் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ எப்படின்னாக்கா ஒரு திசை நல்லா இருந்துச்சுனாக்கா அதில் ஒன்பது புத்திகள் இருக்கும். ஒன்பது புத்திகளும் நம்ம அனுகூலமான புத்திகளாக இருக்குமானாக்கா இருக்காது. அப்போ அதுக்குண்டான திரிகோணாதிபதிகள் புத்திகளோ கேந்திராதிபதிகள் புத்திகளோ தன்னுடைய சுப சுபத்தன்மைகளை தருவாங்க. அப்போ மூணாறு எட்டு பன்னெண்டு கூடிய தசா புத்திகள் பார்த்திங்கன்னா அந்த புத்திகள் பார்த்திங்கனாக்கா அது நெகட்டிவான விஷயங்கள் தான் செய்யும். அதை நம்ம அந்த டயத்தை கிராஸ் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ அந்த கிராசிங் டயத்தில் நம்ம பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னாக்கா நம்ம என்ன தான் முயற்சி பண்ணாலும் என்ன தான் நம்ம வந்து முழு மூச்சை போட்டாலும் அது நடக்கிறது தான் நடக்கும். அப்படின்றப்ப நம்ம அதை கடந்து போகிறது தான் நல்லதை ஒழிய அதை தாண்டி போகணும், அது இதை செஞ்சால் சரியாயிடும் அதை செஞ்சால் சரியாயிடும் அப்படின்ற நினைக்க தேவையில்லை. இந்த திருமண வாழ்க்கைன்றது இந்த டைமில் நீங்கள் இது வரைக்கும் திருமணம் ஆகாமல் இருந்தீங்கனாக்கா அதை கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க. ஏன்னாக்கா இந்த டைம்ன்றது Guru பிரவேசிக்கக்கூடிய காலகட்டங்கள்ன்றது அது அதிகபட்சம் இந்த சூரியனுடைய கடந்து போய் அவர் சந்திரனுடைய சாரத்தில் ப பிரவேசிக்கிறதுக்கு கூட உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். அப்போ ரோகிணியில் நுழையிறப்ப கூட அது உங்களுக்கு அனுகூலமான பலனை தரும். ஆனால் அதே நேரத்தில் சித்திரை அப்படின்றப்ப எண்டு கிட்டத்தட்ட டிசம்பருக்கு பிறகு எந்த விதமான முயற்சிகளும் செய்ய தேவையில்லை. அது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த Guru பெயர்ச்சிக்கு மட்டுமே திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேக்கு பிறகு உண்டான திருமண வாழ்க்கையை நுழை புதுசாக நுழையன்னாக்கா அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைம்லேருந்து மே ஜூன் ஜூலை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து திருமண வாழ்க்கையை என்ட்ராகணும் அப்படின்னோம்னாக்கா என்ட்ராகலாம். ஏன்னாக்கா ஐந்து குடையன் ஸ்ட்ராங்காக உங்கள் ராசியிலே தான் இருக்கார். யாருனாக்கா சுக்கிரன் பதினொன்றில் இருந்தாலும் அவர் அம்ச ரீதியாக அவர் அஸ்வினி மூணுன்றப்ப உங்கள் ராசியில் தான் இருக்கார். அது நட்பு பெற்ற நிலையில் தான் இருக்கார். அது நிச்சயமான உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற திருமணத்தை நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி விரும்பின திருமணன்றதை விட நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் தான் அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் விரும்புவீங்க, விரும்பினாலும் அது அவங்கள விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்போ அல்லது அவங்கள விட்டுட்டு இன்னொருத்தர் ப திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு காதல் திருமணம் தான் இருக்குது அப்படின்னம்னாக்கா ரெண்டு ஐந்து ஏழு பதினொன்று சம்மந்தப்பட்டாலே போதும். ரெண்டுன்றது சந்திரன், ஐந்து சுக்கிரன், ஏழு Guru, பதினொன்று உங்களுக்கு செவ்வாய். அப்போ சந்திரன் சுக்கிரன் செவ்வாய் Guru உங்கள் ஜாதகத்தில் கனெக்ட் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகி இருந்து அதோட தசாபுத்தி அந்த காலங்கள் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக லவ் மேரேஜ் நடக்கும். இல்லைனாக்கா சூரியன் சம்மந்தப்படுறாருனாக்கா அரேஞ்ச் மேரேஜ் தான் நடக்கும். அதனால் இந்த காலகட்டங்கள்ன்றது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஆகஸ்ட்டுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில் நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதாவது டிசம்பருக்குள்ளே, ஆகஸ்ட் டு டிசம்பர் ஒரு நல்ல காலமாக இருக்கும். அதுக்கப்புறம் டிசம்பருக்கு அப்புறம் தேவையில்லை. தேவையில்லைனாக்கா அந்த டயத்தை நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இப்போ பிகினிங் டைமும் சூஸ் பண்ணாதீங்க, அது சரியான காலகட்டங்கள் கிடையாது. ஆனால் திருமணம் ஆனவங்க உங்களுடைய பேரோட அதிகபட்சம் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட மன வேறுபாடு அற்ற தன்மையில் வாழ ட்ரை பண்ணுறீங்களோ வாழ ட்ரை பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஸ்மூத்தான எதிர்கால இல்லற வாழ்க்கையை தர்றதுக்கான வாய்ப்புகளை தரும். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
அதன்னில் உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் வேண்டும் பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு முக்கியமான கேள்வி எதுவோ அந்த கேள்வியை பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். அதிகபட்சம் அதாவது என்னால் முடிஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ நேரங்கள் இருக்கோ அந்த நேரத்துக்குள்ளே பதிவிடுறேன். ரேண்டமாகவும் செலக்ட் பண்ணி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதில் இம்பார்ட்டன்ஸான கொஸ்டினாக இருந்தால் முக்கியமாக நான் பதிவு அதுக்கு உண்டான பதிலை கொடுத்துருவேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை ப்ரீஃபாக பார்க்கணும் அப்படின்னோம்னாக்க திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து எஸ்எம்எஸ் மட்டும் அனுப்புங்க, அல்லது அதிகபட்சம் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time of birth, place of birth போட்டு உங்களுடைய கேள்விகளை வாய்ஸ் ரெக்கார்டிங்கை போடுங்க. போட்டிங்கனாக்கா எங்களுடைய கம்பெனிகள்லேருந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க உங்களை, அல்லது நானே காண்டாக்ட் பண்ணுவேன். அதுக்கு உண்டான ஃபார்மாலிட்டிஸ் என்னவோ அதை கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.